தமிழ்நாட்டின் முக்கிய பொருளாதார மண்டலமாக இருக்கும் கோயம்புத்தூர் கடந்த ஐந்து வருடத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. முதலீட்டிலிருந்து வேலைவாய்ப்பு, வர்த்தகம், உள்கட்டமைப்பு, ரியல் எஸ்டேட் டிமாண்ட், மக்கள் தொகை எண்ணிக்கை வரையில் பல முனைகளில் கோவை ராக்கெட் வேகத்தில் வளர்ச்சியடைந்து வருகிறது. இதனையடுத்து கடந்த ஐந்து வருடத்தில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு இணையாக ஐடி மற்றும் டெக் சேவை நிறுவனங்களும் முதலீடு செய்திருக்கும் காரணத்தால் இனி வரும் காலங்களில் வெளிநாட்டு பயணிகளின் வருகை எண்ணிக்கை அதிகரிக்கும். இவற்றுக்கேற்ப கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையத்தை பிரம்மாண்டமாக அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவை எப்படி இருக்கும் என்பதற்கான மாதிரி வடிவத்தின் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டு மக்கள் மத்தியில் தற்போது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு கோவை விமான நிலையத்தின் விரிவாக்க பணிகளுக்காக அறுநூற்று முப்பத்தி ஐந்து புள்ளி முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலத்துக்கு நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. இன்னும் நான்கு ஏக்கர் நிலம் மட்டுமே தேவைப்படும் என்பதால் கூடிய விரைவில் பணிகள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முனையம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தை சர்வதேச அளவுக்கு உயர்த்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.